Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க மட்டன் கிரேவி நல்லா செம்மையான டேஸ்ட்டில் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நிறைய மசாலாக்கள் எதுவும் இல்லாமல் ஈஸியாக நம்ம சூப்பராக இதே மாதிரி பண்ணலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்துருக்குறோம். மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் எலும்பு இல்லாத கறியாக போட்டோம் அப்படின்னா கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா அதில் எலும்புகள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ இந்த அரை கிலோ கறியை எடுத்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. எடுத்து இந்த ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான காரத்தை நம்ம இந்த இடத்துலையே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட சேர்த்து ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு கால் எலுமிச்சம்பழத்தை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். கால் அளவுக்கும் கம்மியாக இருந்தாலும் போதுமானது தான். அடுத்ததாக இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். கறி வாங்கின உடனே இந்த மாதிரி ஒரு வாட்டி பிசைஞ்சு நம்ம வச்சுட்டு அப்புறமா நம்ம எப்போனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே அமுத்தி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவிலேயே இந்த கறி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு குறையாமல் ஊற வைக்கணும். நல்லா ஊறட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெதமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அடுத்ததாக ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. இப்போ இந்த மசாலாக்கள் எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் மணம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இதில் ஒரே ஒரு சில்லு தேங்காய் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி இந்த மாதிரி சேர்த்துக்குவோம். இந்த தேங்காயும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு தட்டில் தட்டிக்கலாம். தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ அதே கடாயை தொடச்சிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துருக்குறோம். இந்த வெங்காயம் இந்த எண்ணெயிலேயேவும் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. இந்தளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்தவுடனே இதில் ஒரே ஒரு தக்காளியை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த மசாலா எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ இதை மட்டும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்தளவுக்கு அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றி வச்சுருவோம்.
அடுத்தது அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை மட்டுமே சேர்த்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது ரெண்டுமே அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இன்றைக்கி இந்த மட்டன் கிரேவி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறோம். இது நீங்கள் மிக்சியில் அடித்து கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும் ப்ரௌனாக. இந்த நேரத்தில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அடுத்ததாக கிரேவி நமக்கு நல்லா கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தயிர் சேர்த்துக்கிருவோம். நீங்கள் வீட்டில் இருக்கிற புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த திரள் திரளாக இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக ஏற்கனவே நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருக்கிற அந்த கறி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த இருக்கிற எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த கறியோடு சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது, ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இதுக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் மட்டும் சேர்த்துருக்குறோம். இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும், நமக்கு கிரேவி நல்லா கறி எல்லாமே வெந்து வரும்போது சரியாக வரும். தண்ணியை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு விசில் அடிக்கட்டும். ஆறு விசில் அடிச்சுன்னா நமக்கு கறி நல்லா வெந்து வந்துடும். இப்போ குக்கர் ஆறு விசில் அடித்து அந்த ப்ரெஷர் எல்லாமே தானாகவே ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் திறந்துருக்கிறோம். நமக்கு மட்டன் எல்லாம் நல்லா சூப்பராக பூ போல் வெந்து வந்திருக்குது. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா திக்காக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லேசாக இதை வற்ற விடணும். அதனால் அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சுக்கலாம். இப்போ குக்கரை திறந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி வேக விட்டுட்டோம் அப்படின்னா கிரேவி நல்லா திக்காகி வந்துடும் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு அப்படியே கலந்து விட்டுருவோம். நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி மட்டன் கிரேவி செம்மையாக தயாராகிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு மட்டன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.